அன்பிற்கினிய ஆன்மீக உறவுகளே, இன்று நாம் தமிழ் சித்தர்கள் யார், அவர்களின் சிறப்புக்கள் என்ன என்பது பற்றி பார்ப்போம். இறைவனை காண முயல்பவர்கள் பக்தர்கள். இறைவனை கண்டு தெளிந்து இரவாநிலை அடைந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்களை அறிவர், நாதன், பூரணன், அருகன், புத்தன், குமரன், தீர்த்தங்கரன், தீர்க்கதரிசி என பல பெயர்கள் கொண்டு அழைப்பதுண்டு. சித்தர் மார்க்கம் என்பது மிகவும் தொன்மை வாய்ந்தது. அது தோன்றிய காலத்தை இதுதான் என்று உறுதியாக அறுதியிட்டு கூற முடியாது. திருக்குறளும் திருமந்திரமும் சித்த மார்க்கத்தின் திறங்களை தன்னகத்தே கொண்ட ஒரு பெருங்கருவூலம். இதனை தமிழ் சித்த வேதம் அல்லது சித்தர் செழும் மறை என கூறலாம். இது சமயமாக உருக்கொண்ட போது ஆசீவகம் என்றானது. ஒரு கட்டத்தில் சாதி சமயத்தின் பெயரால் உருவாகி வந்த வைதீகர் ஆதிக்கத்தையும் கண்மூடி பழக்க வழக்கங்களையும் எதிர்த்து களமாடியவர்கள் சித்தர்கள். சாதி சமய வேறுபாடற்ற சமத்துவ சமுதாயம் அமைக்கவும் மனித வாழ்விற்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய அமைதியான உலகை உருவாக்கவும் முனைந்தவர்கள்தான் சித்தர்கள். சித்தர் என்பவர் யார் என்பதற்கு சித்தி பெற்றவர் சித்தர். ஊனுனை சுருக்கி உள்ளொளி பெருக்கி செயற்கரிய செயல் புரிந்தவர் சித்தர். நரை, திரை, மூப்பு, சாக்காடு முதலியவற்றை கடந்து என்றும் ஒரே தன்மையராய் செம்மேனியராய் என்றும் இளைஞராய் வாழ்பவர் சித்தர். பழகு தமிழையும் எளிய மொழி நடையையும் கையாண்டு ஒன்றும் அறியாத பாமர மக்களை கருத்தில் கொண்டு அவர்களின் வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும் வழிகாட்டும் விதமாக மெய்ஞான பாதையை வகுத்து தந்தவர்கள் சித்தர்கள். மதவாதிகள் வலியுறுத்தும் சாத்திர சடங்குகளாலும் மூட நம்பிக்கைகளாலும் தன் அறிவை தொலைத்து விட்டு இழிவான பேரழிவு செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக கண்டிப்பவர்கள் சித்தர்கள். சித்துக்கள் பல செய்ததோடு சித்த மருத்துவம், யோகம், ஞானம் போன்றவற்றை அருளி செய்தவர்கள் சித்தர்கள். அழியாத உடம்பை பெற்றவர்கள், இரும்பை பொன்னாக்கும் ரசவாத கலையை அறிந்தவர்கள், கூடுவிட்டு கூடுபாயும் சக்தி உடையவர்கள், முக்கால நிகழ்வுகளையும் அறியக்கூடியவர்கள், நினைத்தவுடன் நினைத்த வடிவம் எடுத்து கொள்ளும் ஆற்றல் பெற்றவர்கள், நீர், நெருப்பு, காற்று என அனைத்திலும் உலாவக்கூடியவர்கள் என சித்தர்களை சொன்னால் அது மிகையல்ல. மனிதனுக்கு அவனது பிறப்பின் நோக்கத்தை அறிவித்து இறைவனுடன் இரண்டர கலந்து நிற்பதற்கான வகை செய்வதற்காக அவதரித்தவர்கள் சித்தர்கள். தற்கால சூழலில் சித்தர்கள் மனித குலத்திற்கு சொன்ன அறநெறி கருத்துக்கள், மருத்துவ முறைகள், ஞான கல்வி, இறை உணர்வு ஆகியவைகள் எல்லாம் இன்று போற்றுவார் அற்ற நிலைக்கு தள்ளப்பட்டு வருகிறது. சித்தர்கள் பற்றிய உண்மையான வரலாற்று தடயங்களும் மக்களுக்கு சரிவர கிடைக்கா நிலை உள்ளது. யார் யார் 18 சித்தர்கள் எனும் கேள்விக்கே கூட இன்றளவும் சரியான விடை தெரியா நிலை உள்ளது. பொதுவாக சித்தர்களை காலம் அறிய முடியாத கடின சித்தர்கள், காலம் அறிந்த முற்கால சித்தர்கள், நிகழ்கால சித்தர்கள் என பலராக வகைப்படுத்தலாம். சித்தர்களின் பிறப்பு, அவர்களின் வாழ்க்கை நிலை, அவர்களின் சமாதி இடங்கள் பற்றிய வேறுபட்ட கருத்துக்களும் இன்றளவும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மனித மனம் செம்மை பெற ஆன்மீக வழிகளையும் மனித உடல் வளம் பெற நோய் தீர்க்கும் அரிய மருந்துகளையும் கூறிச் சென்ற சித்தர்கள் மண்ணில் அடங்கியும் இறைவனுடன் இரண்டர கலந்தும் அமரத்துவம் பெற்று கால வரம்பின்றி இன்றும் நம்முடன் வாழ்ந்து வருகிறார்கள் எனும் செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.